ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நம்ம லாஸ்ட்டாக வந்து ஒரு வீடியோ ஒன்று கொடுத்துருந்தோம். நிலத்துல வந்து தோட்டம் போட போகிறோம் அப்படின்ட்டு சொல்லி என்னென்ன வேலைகள் வந்து அதில் போய்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு சொல்லி வீடியோ ஒன்று கொடுத்துருந்தேங்க. கடைசியாக வந்து நம்ம இடத்துல செம்மண் போட்டு அந்த செம்மண் வந்து செட் ஆகிறதுக்கு தண்ணியெல்லாம் விட்டுருக்கோம் அப்படின்ட்டு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் காம்பவுண்ட் வந்து போடுற வேலை இருக்குது, கேட்டு வைக்கணும், அதுக்கப்புறம் பந்தலுக்கு வந்து தூண் வந்து நடவு செய்யணும் அப்படின்ட்டு சொல்லியிருந்தேன். காம்பவுண்டு போடுற ஒர்க் வந்து ஃபுல்லாக முடிஞ்சிச்சுங்க. கேட்டு வைக்கிற வேலை வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. அப்புறம் பந்தலுக்கு வந்து தூண் வந்து நட்டுக்கிட்டு இருக்காங்க. தூண் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்ட்டு வந்து நான் சொல்லிட்டேங்க. ஏன்னா இந்த இடத்துல வந்து ஒரு 10-15 வருஷத்துக்கு தோட்டம் இருக்கிற மாதிரி தான் எங்களுக்கு ஐடியா. இது வந்து வீடு கட்டுற ஐடியா இல்லை இப்போதைக்கு எங்களுக்கு. ஏன்னா ஆல்ரெடி வீடு இருக்குன்ட்டு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இது பசங்களோட ஃப்யூச்சருக்காக வாங்கினது, அவங்களுக்கு தேவைன்னா அப்புறம் கட்டிக்கிட்டோம் அப்படின்ட்டு சொல்லியாச்சு. பந்தலுக்கு தூண் வந்து ஒரு 10 தூண் வந்து போட சொல்லியிருந்தேங்க. ஆனால் தூண் வந்து ரொம்ப வெயிட்டாக இருந்தது. நான் வந்து இவ்வளவு வெயிட் இருக்கும் அப்படின்ட்டு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. ரொம்ப வெயிட்டாக இருந்தது. நான் வந்த உடனே அவங்கள்ட்ட கேட்டேன். ஏன்னா இது கொட்டு மண் அப்படிங்கிறனால நம்ம தூண் நடும்போது மழை பெஞ்சோம்னா மண் கொஞ்சம் கால் இறங்குற மாதிரி இருக்கும், தூணு சாஞ்சாலும் சாயுமே அப்படின்ட்டு சொல்லி நான் அவங்கள்ட்ட கேட்டேன். அதுக்கு அவங்க வந்து இல்லை இறங்காது, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு சொல்லி சொன்னாங்க. அவங்க வந்து குழி தோண்டி அந்த தூணை நடவு செஞ்சுட்டு அதில் பார்த்தீங்கன்னா ஜல்லி, மணல், அப்புறம் சிமெண்ட்டு கலந்து நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி போட்டு கொடுத்துட்டாங்க. இப்போ கொஞ்சம் எனக்கு மனசுக்கு கொஞ்சம் திருப்தி ஆயிடுச்சு. ஏன்னா எனக்கு கூட அந்த ஐடியா வந்து தோணவே இல்லை அந்த மாதிரி பண்ணுவாங்க அப்படின்ட்டு. குழி தோண்டி அப்படியே மண் போட்டு மூடிடுவாங்க அப்படின்ட்டு தான் நானும் நினச்சேன். அதுக்கப்புறம் அவங்க செய்யும் போது தான் எனக்கு ரொம்ப கொஞ்சம் ஹாப்பியாகவே ஆயிடுச்சு, ஓகே அப்படின்ட்டு சொல்லி. இப்போ தூணெல்லாம் நட்டு நம்ம மேலே வந்து பந்தலும் போட்டாச்சு. இந்த பந்தல் போடுற வேலை மட்டும் நாங்களே பண்ணிக்கிட்டோம். தூண் வந்து அவங்க நட்டு கொடுத்துட்டாங்க. பந்தல் வந்து பசங்களை வச்சு என் கணவர் வந்து போட்டாங்க. 3 பேரும் சேர்ந்து பண்ணிட்டாங்க. ஆல்மோஸ்ட் ஒர்க்கெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் மண்ணை வந்து நம்ம செறிவூட்டப்பட்ட மண்ணாக மாற்றணும் இல்லைங்களா? அதுக்காக வந்து மாட்டு எரு வந்து முதல்ல பாதி இடத்துல வந்து தூவி விட்டோம். அந்த பந்தலுக்கு அடியில் இருக்க இடத்துல மட்டும் மாட்டு எரு வந்து தூவி விட்டோம். மாட்டு எருவை வந்து ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்தோம். ஒரு 3 வாரத்துக்கு முன்னாடியே ரெடி பண்ணியாச்சு. நம்ம மாடி தோட்டத்துக்கு அப்படிங்கும்போது ஒரு பேரல் மாட்டு எருவு எப்பொழுதும் ரெடியாக இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாட்டு எருவில் azospirillum, phosphobacteria, potash bacteria, trichoderma viride, pseudomonas இதெல்லாம் கலந்து விட்டு கூடவே பஞ்சகவ்யம், மீனம்பலம் இதெல்லாம் தெளித்து விட்டு ஒரு பேரலில் வந்து கொட்டி வச்சுருப்போம். இன்றைக்கி வந்து நம்ம இடத்துக்கும் அப்படிங்கும்போது எக்ஸ்ட்ரா ஒரு 3 பேரல் ரெடி பண்ணி வச்சுருந்தோம். அதில் ஒரு பேரல் எருவை மட்டும் எடுத்துகிட்டு வந்து அந்த பாதி இடத்துல வந்து தூவி விட்டோம். நான் வந்து என் கணவர்கிட்ட சொல்லிட்டேன், ரொம்ப எரு வந்து போடாதீங்க, எரு வந்து ஹீட்டை ப்ரொடியூஸ் பண்ணும், ஏன்னா அது ரொம்ப மக்குனா தான் செடி வந்து நல்லா வளரும், நீங்கள் நிறைய போட்டுட்டிங்கன்னா செடி வந்து மஞ்சளாக போயிடுச்சுன்னா போச்சு அப்படின்னு சொல்லி ஒரு பேரல் மட்டும் போடுங்க, நம்ம மண்புழு உரம் வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு சொல்லி நான் அவங்கள்ட்ட சொல்லிட்டேன். அதனால அவங்க வந்து ஒரு பேரல் மட்டும்தான் வந்து போட்டு விட்டுட்டு நல்லா கொத்தி விட்டுட்டு கொத்தின மண்ணை நல்லா நிரவி விட்டு அதில் வந்து பஞ்சகவ்யம், மீனமிலம் எல்லாம் கலந்த தண்ணியெல்லாம் தெளித்து விட்டாங்க. தெளித்து விட்டு பாதி இடத்த ரெடி பண்ணியாச்சு.
உங்கள் வீட்டு தோட்டம் மற்றும் மாடி தோட்டத்திற்கு தேவையான தரமான நாட்டு விதைகள், உயிர் உரங்கள், வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, பஞ்சகவ்யம், மீன் அமிலம், குரோபேக்ஸ் இதெல்லாம் எங்கள்கிட்ட கிடைக்குங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயில் எல்லாம் அனுப்பி வைப்போம். பொருட்கள் பார்த்தீங்கன்னா கொரியர் மூலமாக நம்ம எல்லா இடத்துக்கும் அனுப்பி வைப்போம்.
இடத்த ரெடி பண்ண உடனே நம்ம மஞ்சள்லேருந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு சொல்லி ஒரு 4 பார் வந்து போட்டாங்க. கிழங்கு வகைகள் எல்லாமே பார் மாதிரி போட்டு அதில் நடவு செஞ்சோம்னா கொஞ்சம் மண் லூஸாக இருக்கும், நமக்கு வந்து கிழங்குகள் வந்து கொஞ்சம் நிறைய விழும் அப்படிங்கிறதுனால 4 பார் வந்து போட்டாங்க. முதல்ல கஸ்தூரி மஞ்சள், அப்புறம் கருமஞ்சள், அதுக்கப்புறம் சிறுவள்ளி கிழங்கு இதெல்லாம் நடுறதுக்கு 4 பார் வந்து முதல்ல போட்டு விட்டோம். இருக்க எல்லா கிழங்கு வெரைட்டியுமே வைக்கணும் அப்படிங்கிறது ஒரு ஆசை தான், இருந்தாலும் இடம் பத்தாது அப்படின்ட்டு சொல்லி முக்கியமான கிழங்குகள் மட்டும் நம்ம நடவு செய்யலாம் அப்படின்ட்டு சொல்லி கொஞ்சமாக பார் போட்டு விட்டுருந்தாங்க. இது என்னடா டக்குன்னு மாடி தோட்டத்துக்கு வந்துட்டேனே அப்படின்ட்டு நினைப்பீங்க. கிழங்குகள் வந்து அந்த கருமஞ்சள், கஸ்தூரி மஞ்சள், சிறுவள்ளி கிழங்கு எல்லாம் கொக்கோ பீட்டில் வந்து போட்டு வச்சுருந்தாங்க. முளைச்சி வந்ததுக்கப்புறம் நடவு செய்யலாம் அப்படின்ட்டு சொல்லி. ஆனால் நான் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளவு சீக்கிரமாக இதெல்லாம் முளைச்சி செடியாக வளர்ந்துரும் அப்படின்ட்டு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் எல்லாமே இந்த மாதிரி வளரல. ஒரு 3 கிழங்கு மட்டும் முளைச்சி வரல. என்னென்னா நம்ம விரலி மஞ்சள், அதுக்கப்புறம் லகடாங் மஞ்சள், அப்புறம் மா இஞ்சி, இது 3 மட்டும் இன்னும் வரல. சரி அதை அப்புறமா நட்டுக்கலாம் அப்படின்ட்டு சொல்லி மற்றதெல்லாம் எடுத்துட்டேங்க. இது என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ராசவள்ளி கிழங்கு. ராசவள்ளி கிழங்குல வெள்ளை ராசவள்ளி கிழங்கு, அதுக்கப்புறம் வந்து இது வந்து பர்பிள் ராசவள்ளி கிழங்கு அதுவும் போட்டிருந்தேன். அப்புறம் ஆட்டுக்கொம்பு காவலி கிழங்கு இதுவும் வந்து கொக்கோபீட்டில் எல்லாமே போட்டு வச்சுருந்தேங்க. யாராவது கிழங்குகள் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கொக்கோபீட்டில் போட்டு வச்சுருங்க, ஈஸியாக முளைச்சி வந்துடும். முதல்ல வந்து கருமஞ்சள் எல்லாத்தையும் எடுத்துக்கலாங்க. இந்த பேக்கில் வந்து நம்ம முள்ளங்கி வளர்ப்போம். நம்ம மாடி தோட்டத்தில் முள்ளங்கி நிறைய அறுவடை பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த பேகு தான் இது. அந்த பேக்கில் இருந்த மண் எல்லாத்தையும் அள்ளி ஒரு கோணியில் வச்சுட்டேன். வச்சுட்டு இந்த பேக்கில் வந்து அடியில் ஒரு லேயர் கொக்கோபீட் தூள் போட்டுட்டு அதுக்கப்புறம் கிழங்குகள் எல்லாத்தையும் இதில் வச்சேங்க. ஒரு 6 பகுதியாக பிரிச்சுக்கிட்டோம். பிரிச்சுக்கிட்டு 6 வகையான கிழங்குகள் வந்து போட்டோம். இதில் மேலே ஒரு லேயர் வந்து கொக்கோபீட் போட்டோம். போட்டு தண்ணி மட்டும் ஈரப்பதம் இருக்கிற மாதிரி விட்டுக்கிட்டே வந்தால் எல்லாம் முளைச்சி வந்துருச்சு. ஆனால் நான் சிறுவள்ளி கிழங்கு இவ்வளவு கொடி போகும்ட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே வந்துருச்சு. சிறுவள்ளி கிழங்கு கொடியாகவே போயிடுச்சு. போன வருஷம் வந்து நான் கொக்கோ பீட்டில் எதுவுமே போடலை, எல்லாமே வீட்டில் அப்படியே ஒரு இடத்துல வச்சுட்டேன். அது முளைச்சி வந்ததுக்கப்புறம் மே கடைசியில் தான் நட்டோம். போன தடவை நான் வீடியோ கூட கொடுத்துருந்தேன். சரி இந்த வருஷம் நம்ம இடத்துல நடணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி கொக்கோபீட்டில் வந்து போட்டு வச்சேங்க. ஆனால் ரொம்ப நல்லாவே முளைச்சி வருது. கொக்கோபீட்டில் போட்டு வைங்க இந்த மாதிரி.
கொஞ்சம் லைட்டாக முளைச்சி வந்தோடனே எடுத்து நட்டுருங்க. இந்த மாதிரி கொடி ஓடுற வரைக்கும் வெயிட் பண்ண வேணாம். ஏன்னா எங்களுக்கு சுச்சுவேஷன் அந்த மாதிரி எடுத்து நட முடியாத சுச்சுவேஷன், அதனால தான் நாங்கள் நடலை. இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதை கொண்டு போய் வச்சாலும் வந்துடும், நம்ம போய் எடுத்து நட்டுருவோம் அதெல்லாம். அப்புறம் வந்து இது கஸ்தூரி மஞ்சள். கஸ்தூரி மஞ்சள்லேயே 2 வெரைட்டி இருக்குது. ஆரஞ்சு கலர் இருக்குது, வெள்ளை கலர் இருக்குது. நான் ஆரஞ்சு தான் முதல்ல நடுறேன். வெள்ளை வந்து நான் முளைக்க போடலை இன்னும், அது அப்புறமா நட்டுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அதில் வந்து கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். அடுத்து வந்து ராசவள்ளி கிழங்குல வெள்ளை கலர். இது வந்து நான் 2 நடலாம் அப்படின்ட்டு இருந்தேன். அப்புறம் என் கணவர் வந்து இல்லை 4 கிழங்கு எடு அப்படின்ட்டு சொல்லி சொன்னாங்க. அதில் ஒரு 4 எடுத்துக்கிட்டேன். அப்புறம் வந்து ஆட்டுக்கொம்பு காவலி கிழங்கும் இதிலே தான் போட்டு விட்டுருந்தேன், அதையும் 2 எடுத்துக்கிட்டேன். எல்லாமே கொடி பார்த்தீங்கன்னா ரொம்ப போயிடுச்சுங்க, வேரும் நல்லா போயிடுச்சு. இது வந்து பர்பிள் ராசவள்ளி கிழங்குல ஒரு 4 கிழங்கு வந்து எடுக்கிறேங்க. இது ரொம்ப வளரலை. அதுக்கப்புறம் நாற்றுகள் வந்து போட்டு வச்சுருக்கேன். சின்ன சின்ன டப்பாவில் இருக்கிறதெல்லாம் கத்திரி நாற்று ஒரு 7-8 வெரைட்டி கிட்ட போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்டது வந்து செடி கோழி அவரை போட்டேன். அதுக்கப்புறம் வந்து பச்சை கலர் காராமணி, செடி காராமணி, கொடி காராமணி ரெண்டுமே போட்டு விட்டுருக்கேன். அது ஃபஸ்ட்டே போட்டுட்டனால அது நடவு செய்கிறதுக்கு இப்போ ரெடியாக இருக்குது. அதெல்லாம் எடுத்துகிட்டு போயிடலாம், நம்ம தோட்டத்துக்கு நடுறதுக்கு எடுத்துகிட்டு போயிடலாம். எல்லாம் குழித்தட்டில் தான் போட்டிருந்தேன். மாடி தோட்டத்துலேயே விதைகள் எல்லாம் போட்டு வச்சுருந்தேன், நர்சரி ட்ரேவில் போட்டு வச்சுருந்தேன். அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு நடவு பண்ணுறதுக்கு. செடியை வந்து நடவு பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பூஜையை போடலாம் அப்படின்ட்டு சொல்லி நவதானியம் வந்து முதல்ல தூவி விட்டுறலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறோம், ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நவதானியம் தெளித்து விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி என் கணவர் காலையிலேயே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதெல்லாம் போட்டு விட்டு ஒரு பூஜையும் போட்டாச்சு. மங்களகரமாக ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு சொல்லி மஞ்சள்லேருந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு வந்து கஸ்தூரி மஞ்சளில் ஆரஞ்சு கலர் வந்து நடவு செய்ய ஆரம்பித்தோம். எல்லாம் அந்த பார் போட்டிருந்தோம் இல்லைங்களா, அந்த பாரில் வந்து நடவு செய்ய ஆரம்பித்தோம். எனக்கு வந்து அனுபவம் வந்து கிடையாது. தரையில் வந்து மஞ்சள் வளர்த்த அனுபவம் வந்து எனக்கு கிடையாதுங்க. நம்ம மாடி தோட்டத்தில் இப்போ 2-3 வருஷமாக வளர்க்குறோம். அதில் வந்து எனக்கு அனுபவம் வந்து கொஞ்சம் இருக்கிறனால ஓரளவு அதில் ஈல்டு வந்து எடுக்க முடியுது. நம்ம ஊரில் விவசாயம் பண்ணிட்டு வந்தவங்க தான் இருந்தாலும் நாங்கள் மஞ்சள்லாம் நாங்கள் வளர்த்தது கிடையாது. காய்கறி தான் அதிகம் போடுவோம், இது வளர்த்தது கிடையாது. என் கணவருக்கும் இந்த அனுபவம் வந்து கிடையாதுன்ட்டு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களும் பார்த்திங்கன்னா இந்த கடலை, எள், நெல் இந்த மாதிரி தான் போடுவாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த பாரில் வந்து ஒரு ஜான் கேப்பு விட்டு விட்டு நடவு பண்ணுறோம். ஃபஸ்ட்டு தடவை இது, அடுத்த தடவை கொஞ்சம் நமக்கு தெரிஞ்சுக்கும் இந்த தடவை எப்படி வருது என்னன்னு பார்த்துட்டு அடுத்த தடவை நம்ம மாற்றிக்கலாம் அப்படின்ட்டு சொல்லி ஒரு குத்து மதிப்பாக வச்சுருக்கோம். அடுத்து வந்து சிறுவள்ளி கிழங்கு. சிறுவள்ளி கிழங்கு பாருங்கள் வேர் எவ்வளோ போயிருக்குன்ட்டு. இதுவும் பார்த்தீங்கன்னா ஊரில் வந்து பார் போட்டு தான் வைப்பாங்க. அது வந்து நாங்கள் பார்த்துருக்கோம். அதனால அதையும் வந்து பார் போட்டு வச்சுட்டோம்.
அடுத்து வந்து கொடி உருளை. கொடி உருளை வந்து நான் கொக்கோ வீட்டில் முளைக்க போடலை, அது நார்மலாக வீட்டிலேயே வச்சுருந்தேன். அதுவே பார்த்திங்கன்னா முளைச்சி ஒரு 2 இன்ச்சு வளர்ந்து வந்திருந்தது. கொடி உருளையெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு குழி மாதிரி எடுத்து அதில் இருக்க மண்ணில் வந்து கொஞ்சம் உரம் கலந்து விட்டு அது உள்ள அப்படி நடுறோம். காலையிலேயே வந்து இந்த குழியெல்லாம் தோண்டி அந்த மண்ணில் அந்த மாட்டு எரு, மண்புழு உரம், உயிர் உரம், வேப்ப புண்ணாக்கு எல்லாம் கலந்து தான் போட்டு வச்சுருந்தாங்க. அதில் வந்து நடவு செய்கிறோம். கொடி உருளை மட்டும் இல்லை, அந்த பர்பிள் ராசவள்ளி கிழங்கு, வெள்ளை ராசவள்ளி கிழங்கு, அதுக்கப்புறம் ஆட்டுக்கொம்பு காவலி கிழங்கு, கொடி உருளை, இந்த நாலும் இந்த மாதிரி குழி எடுத்து தாங்க நடவு செஞ்சேன். வீடியோ வந்து கட் பண்ணிட்டேன், ஏன்னா ரொம்ப லென்த்தாக போய்கிட்டு இருக்குன்ட்டு. கொடி உருளையில் ஒரு 4 கிழங்கு வச்சுருக்கேன், வெள்ளை ராசவள்ளி கிழங்குல ஒரு 4 வச்சுருக்கேன், பர்பிள் ராசவள்ளி கிழங்குல ஒரு 4, ஆட்டுக்கொம்பு காவலி கிழங்கு மட்டும் 2 வச்சேங்க. மாடி தோட்டத்தில் போட்டு வச்சுருந்த எல்லா நர்சரி ட்ரேவையும் எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஆனால் அன்றைக்கி நடுறதுக்கு வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு 4 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. எல்லாத்தையும் நடவு செய்ய முடியல, இருட்டிடுச்சு, ஒரு 7, 7:30 ஆயிடுச்சு. அதனால் மிச்சம் இருக்கிறதெல்லாம் வச்சுட்டு போயிட்டோம், அடுத்த நாள் வந்து நடவு செய்யலாம் அப்படின்ட்டு சொல்லி. அடுத்த நாள் பசங்க ஸ்கூல் போயிட்டாங்க, அதனால் அவங்க வரலை. நானும் என் கணவர் மட்டும் மிச்சம் இருந்த கொஞ்சத்தை வந்து நடவு செஞ்சோம். இன்னும் வந்து மாடி தோட்டத்தில் இருக்குது, அதெல்லாம் ஒவ்வொரு நாளாக டெய்லியும் வந்து நட்டுக்கலாம். ஒரே நாளையில் பண்ண முடியல, ஏன்னா மற்ற ஒர்க்கையும் நம்ம பார்க்கணும். இதே வேலையாக இருந்தோம் அப்படின்னா முடிச்சிடலாம். மற்ற வேலையை பார்த்துக்கிட்டு இது சைடில் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். டெய்லி ஒரு 1 hour 1.5 hour இதுக்கு டைம் வந்து ஒதுக்கி இதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். கிழங்குகள் நட்டது போக அப்புறம் காய்கறிகள் வந்து கொஞ்சம் நட்டோம். அதில் வந்து செடி காராமணி, கொடி காராமணி, செடி கோழி அவரை வந்து கொஞ்சம் போட்டோம். அதுக்கப்புறம் பாகற்காய், புடலங்காய் இதெல்லாம் வந்து நடவு செஞ்சோம். இன்னும் வந்து நிறைய நடவு செய்ய வேண்டியது நம்ம மாடி தோட்டத்திலே இருக்குது. அதெல்லாம் ஒன்று ஒன்றா பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். செடியெல்லாம் நட்டு அடுத்த நாள் வந்து இது எடுத்த வீடியோ. அதுவும் காலையில் எடுக்கலை, மத்தியானம் போய் பார்த்துருக்காங்க மத்தியானம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு சொல்லி அப்போ எடுத்த வீடியோ. ஓரளவு நல்லாவே செடிகள் வந்து நிற்கிது. நம்ம அந்த நர்சரி ட்ரேவ்லேருந்து அப்படியே மண்ணோட எடுத்து வச்ச அந்த செடிகள் வந்து ரொம்ப நல்லாவே இருக்குது. ஒரு சில செடிகள் வந்து அந்த மண் உதிர்ந்து போயிடுச்சு. அதில் பார்த்திங்கன்னா இந்த பாவக்காய்லாம் வந்து ஒரு 2-3 பாவக்காய் செடியில் வந்து மண்ணை உதிர்ந்து போய் எடுத்து வச்சதெல்லாம் கொஞ்சம் வெயில் தாங்கலை. ஏன்னா இப்போ சம்மரு, இப்போ நடவே கூடாது. என்ன பண்ணுறது, நம்மளால் பொறுமையாக இருக்க முடியல இன்னும் ஒரு மாதம், சரி கொஞ்சம் வந்து நடலாம் அப்படின்ட்டு சொல்லி கொஞ்சம் நட்டிருக்கோம். இதோட வளர்ச்சி எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு ஒவ்வொரு அப்டேட்டாக வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதுக்காக நம்ம மாடி தோட்டத்தில் வந்து வீடியோ வராது அப்படின்ட்டு நினைக்காதீங்க. மாடி தோட்டமும் ரொம்ப நல்லாவே இருக்குது. அடுத்த வீடியோ வந்து மாடி தோட்டத்தில் ஒரு அப்டேட் மாதிரி கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. Happy gardening.